இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற அழகான திருநாமமும், பிரம்மா பிறந்து ஞானம் பெறாமே இருக்கிறார். சிவபெருமான் தான் பிரம்மாவை படைக்கிறார். ஏன்னா அப்ப ஞானம் பெற்றாதானே படைக்கும் தொழிலை மேற்கொள்ள முடியும். ஞானம் இல்லாம அந்த பணியை செய்ய முடியுமா? இது சுந்தரரோடு பெரிய புராணத்தோடு மிக நெருங்கிய ஒரு வரலாறாக சொல்லப்படுது. பல ஆண்டுகள் செஞ்சு வந்தாலே சிவபெருமான் வந்து சோதிக்க நினைப்பார் இல்லையா? திருக்கோளிலிநாதரை போய் வழிபட்டு ஒரு பாடல் பாடுறார். கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவகணங்கள் எல்லாம் புறப்பட்டு வந்து இந்த அத்தனை நெல்மணிகளையும் அறுவடை செய்து இந்த குண்டையூர் கிழாருக்காக சிவபெருமான் இத்தனை வேலைகளை செய்திருக்கார் அப்படின்னா அவரை நம்ம கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா? இந்த கோயிலை வழிபட்டா என்ன பயன் அப்படின்னா, Arrow Divine அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தினம் ஒரு திருத்தலம் என்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் மூன்றாவது திருத்தலமாக சப்த விடங்க தலங்களில் திருக்கோளிலி அப்படிங்கிற தலத்தை வந்து நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த திருத்தலம் திருக்குவளை அப்படின்னு வந்து இன்றைக்கு அழைக்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற அழகான திருநாமமும், முசுகுந்த சக்கரவர்த்தி கொண்டு வந்த 7 தியாகராஜ விடங்கங்களில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய தியாகராஜரை இந்த கோயிலில் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஒரு அழகான திருத்தலம். இந்த தியாகராஜர் அவனி விடங்கராக இருக்கிறாரு. இந்த தியாகராஜர் வெளியே வருகிற போது பிருங்க நடனம் வந்து ஆடிக்கொண்டு வர்றார். பிருங்கம் அப்படின்னா வண்டு போல ஆடுதல். வண்டு எப்படி ரிங்காரமிட்டு கொண்டு ஆடி வருகிறதோ அதை போல அழகாக ஆடி வருவார். இவருக்கு அவனி விடங்கர் அப்படிங்கிற பெயரும் சொல்லி அழைக்கப்படுது. இந்த இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற பெயரே காரண பெயரா அமைந்திருக்கு. எப்படின்னா, பிரம்மா பிறந்து ஞானம் பெறாமே இருக்கிறார். சிவபெருமான் தான் பிரம்மாவை படைக்கிறார். ஏன்னா படைக்கும் தொழிலை வந்து பிரம்மா மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லி தன்னுள்ளே இருந்து தன்னுள்ளே சிவசக்தி ஸ்வரூபமாக இருந்து பிரம்மாவை படைக்கிறார். இப்படி பிரம்மா படைக்கப்பட்ட பிறகு ஞானம் பெறாமலேயே இருக்காரு. அப்ப ஞானம் பெற்றாதானே படைக்கும் தொழிலை மேற்கொள்ள முடியும். ஞானம் இல்லாம அந்த பணியை செய்ய முடியுமா? ஞானம் இல்லாம அந்த பணியை செஞ்சா உலக உயிர்களுக்கெல்லாம் எப்படி அறிவு கிடைக்கும்? அதனால பிரம்மா படைக்கும் தொழிலை மேற்கொள்ளாமே இருக்கிறாரு. அதன் பிறகு சிவபெருமானினுடைய உபதேசத்தால் இங்கே வந்து முழுக்க ஞானம் பெறாரு. அப்படி ஞானம் பெற்ற பிரம்மா வழிபட்ட தலமாக இருப்பதனால் இந்த இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற அழகான திருப்பெயர் வந்து வழங்கப்படுது. இங்க குண்டையூர் கிழார் அப்படின்னு ஒருத்தர் வந்து 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்து வரார். இது சுந்தரரோடு பெரிய புராணத்தோடு மிக நெருங்கிய ஒரு வரலாறாக சொல்லப்படுது. அதாவது குண்டையூர் கிழார் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வாழ்ந்து வராரு. அவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு பங்குனி உத்தர திருவிழாவுக்கும் திருவாரூருக்கு தன்னுடைய நிலத்தில் விளையக்கூடிய நெல் மணிகளை வந்து அனுப்புறாரு. இந்த நெல்மணிகளை வாங்கி கொண்டு திருவாரூர்ல இருக்கிறவங்க வந்து என்ன பண்றாங்க, உணவு படைத்து அங்க இருக்கக்கூடிய தேர் திருவிழா அன்றைக்கு வரக்கூடிய மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்படி பல ஆண்டுகள் செஞ்சு வராரு. இப்போ பல ஆண்டுகள் செஞ்சு வந்தாலே சிவபெருமான் வந்து சோதிக்க நினைப்பார் இல்லையா? அப்படி சோதிக்க நினைத்து ஒரு ஆண்டு மழையே இல்லாம போயிடுது. மழையே இல்லாம போன பிறகு இந்த குண்டையூர் கிழார் வருந்துறாரு. வருந்தி இந்த பிரம்மபுரீஸ்வரரை வந்து வழிபடுறாரு. வந்து வழிபட்டு கண்ணீர் மல்க கேட்ட பிறகு மழை வருது. மழை வந்து இதற்கு முந்தைய ஆண்டுகளில் கொடுத்த விளைச்சலை விட இந்த ஆண்டு அமோகமான விளைச்சல். ஆனா அவர்கிட்ட பணம் இல்லை. இந்த நெல்மணிகளை எல்லாம் எடுத்து கொண்டு போய் திருவாரூர்ல கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ உடனே வந்து சுந்தரர் வந்து அவருடைய நினைவுக்கு வராரு. உடனே புறப்பட்டு திருவாரூருக்கு வராரு. திருவாரூர்ல நந்தவனம் அமைத்து தங்கியிருந்த சுந்தரரை பார்த்து கேட்கிறார், எப்படியாவது என்னுடைய நெல்மணிகளை எல்லாம் இங்க கொண்டு வரணும், எப்படி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல, என்கிட்ட ஆள் இல்லை, அதற்கு ஆள் இருந்தாலும் கூலி கொடுக்க என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்ன உடனே சுந்தரர் இங்கிருந்து புறப்பட்டு போய் இந்த திருக்கோளிலிநாதரை போய் வழிபட்டு ஒரு பாடல் பாடுறார். மிக அழகான ஒரு பதிகம். ஆளில்லை எம்பெருமானே அட்டித்தரப்பணிந்தேன்னு சொல்லி அந்த பதிகம் வந்து வரும். இந்த நெல்மணிகளை எல்லாம் எடுத்து செல்ல ஆளில்லை எம்பெருமானே அப்படிங்கிறது தான் அந்த பதிகத்தோடைய விளக்கமா இருக்கும் எல்லா இதுலேயும். அப்படி பாடிய பிறகு இரவோடு இரவாக கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவகணங்கள் எல்லாம் புறப்பட்டு வந்து இந்த அத்தனை நெல்மணிகளையும் அறுவடை செய்து தன்னுடைய தலையில் வைத்து கொண்டு போய் திருவாரூர்ல 4 வீதிகளிலும் இறைச்சிருச்சான். இப்போ இந்த 4 வீதிகளையும் இறைத்ததுனால அவ்வளவு நெல்மணிகள் என்ன பண்றாங்க, ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. யார் யார் வீட்டு வாசல்ல நெல்மணிகள் இருக்கோ அவங்க அவங்க அந்தந்த நெல்மணிகளை அள்ளி இறைவனுக்கு வந்து கொடுக்கலாம், அதாவது வரக்கூடிய பக்தர்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வந்து அந்த காலம், இந்த காலமா இருந்திருந்தா அந்த நெல்மணிகளை எல்லாம் எடுத்திருப்பாங்க. ஆனா அந்த காலம் அப்படின்றதுனால இந்த நெல்மணிகளை எல்லாம் அந்தந்த வீட்டு வாசல்ல இருந்து அவங்க அவங்க எடுத்து அந்த தேர் திருவிழாவுக்கு அவங்க அவங்களே சமைச்சு பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற வரலாறை வந்து பெரிய புராணம் நமக்கு அழகா வந்து உணர்த்துது. இப்படிப்பட்ட குண்டையூர் கிழாருக்கு இந்த கோவிலுக்கு உள்ளேயே சந்நிதியும் வந்திருக்கு. நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பார்க்கிற போது இந்த குண்டையூர் கிழாரையும் வழிபடணும். ஏன்னா இந்த குண்டையூர் கிழாருக்காக சிவபெருமான் இத்தனை வேலைகளை செய்திருக்கார் அப்படின்னா அவரை நம்ம கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வரலாறும் இந்த திருத்தலத்தில் வந்து சொல்லப்படுது. நவகிரகங்கள் எல்லாமே புறப்பட்டு இந்த இறைவனை வந்து வழிபட்டதாம். அதனாலதான் இந்த ஊருக்கு கோள் இலி அப்படிங்கிற பெயர் வந்துதான். அதாவது கோள்கள் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு நாதர் அப்படிங்கிற பெயரும் இந்த திருத்தலத்துக்கு ஒரு அழகான இதா வரலாறாக சொல்லப்படுது. எனவே இந்த கோயிலை வழிபட்டா என்ன பயன் அப்படின்னா, யாருக்கெல்லாம் நவகிரகங்களால் தொல்லை ஏற்படுதோ, செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சனி தோஷம், இப்படி பல நவகிரக தோஷங்களால் யாரெல்லாம் சித்திரவதை அடைகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த கோளிலிநாதரை வழிபட்டு அந்த சித்திரவதையிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு, நடக்கவும் செய்து. எனவே வாய்ப்புள்ள நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் இந்த இறைவனை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் பெறும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த திருத்தலத்தில் உங்களிடமிருந்து விடைபெறும் வரை நன்றி, வணக்கம்.